Choli ke piche kiya he.
இந்த பாட்டை கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுக்கு அர்த்தமே புரியலனாலும் லைஃப்ல ஒரு டைமாவது இந்த பாட்டை நம்ம பாடியிருப்போம். இந்த பாட்டோட படத்தை பார்த்துட்டு ஒரு பையன் உண்மையாவே அவங்கள லவ்வரை தலைய வெட்டி கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணது மட்டும் இல்லாம இந்த கொலைக்கு இன்ஸ்பிரேஷனே இந்த படம் தான்னு வீடியோ வேற போட்டிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். புஷ்பா இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த படத்தோட வைப்லயே இருந்தாங்க. டெல்லியில மூணு சின்ன சின்ன பசங்க இந்த படத்தை பார்த்துட்டு ரியல் லைஃப்ல அதே மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. புஷ்பா படத்துல அல்லு அர்ஜுன் பண்ற மாதிரியே ஹீரோயிசம் பண்ணி அந்த கடைக்காரரை வம்பிழுத்திருக்காங்க. அப்படியே அவரை கத்திய வச்சு குத்தி கொலை பண்ணி வீடியோவும் எடுத்திருக்காங்க. இப்படி பண்ணுனா அந்த வீடியோவை பாக்குற எல்லாரும் அவங்கள பார்த்து பயப்படுவாங்கன்னு அந்த பசங்க நம்பியிருக்காங்க. அவரு படத்துல ஹீரோயிசம் காட்டின மாதிரி ரியல் லைஃப்ல ஹீரோயிசம் காட்டணும்னு பண்ணதா போலீஸ் விசாரணையில அந்த பசங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா உத்தரப்பிரதேசல ஒரு பையன் அவர் லவ் பண்ண பொண்ணு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தலைய வெட்டி கொலை பண்ணி சுடுகாட்டுல போட்டிருக்காரு. அந்த கொலை பண்ணது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவையும் போட்டிருக்காரு.
बल्लू।
बल्लू, क्यों हत्या की, क्या मामला था?
हाँ, क्यों हत्या करी? मोहब्बत में धोखा दे दिया।
अच्छा।
और धोखे देने की सजा एक ही है, सिर्फ मौत।
अच्छा,
काट डाली गर्दन।
இந்த கொலைக்கு இன்ஸ்பிரேஷனே சஞ்சய் தத் நடிச்சு இந்தியா ஃபுல்லா வெளியான கல்நாயக் படம் தான்னு சொல்லியிருக்காரு.
कौन सी फिल्म देख के करा ये कांड?
बल्लू संजय दत्त फैन हूँ संजय दत्त का सर मैं। हाँ, और बिल्लू सांडा तो मर गया, एनकाउंटर कर दिया उसका।
पता बिल्लू संडा कहाँ है इस वक्त? हाँ। अच्छा।
और क्या, मेरा का एनकाउंटर कोई होगा भाई? एक मर्डर कराए मैंने तो दस मर्डर कोई करे, जब दस मर्डर करूँगा तो मेरा भी एनकाउंटर हो जाएगा, खत्म बात।
அந்த வீடியோல நான் சஞ்சய் தத் ஃபேனு, கல்நாயக் படத்துல வர மாதிரி துரோகம் பண்ற எல்லாருக்கும் கொலை தான் பெரிய தண்டனை. ரெண்டரை வருஷமா நான் ஒருத்தைய லவ் பண்ணேன், அவ என்னை ஏமாத்திட்டா, அதனாலதான் நான் கொலை பண்ணேன். என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணாலும் இதையே தான் பண்ணியிருப்பேன். என் ஃபேமிலி மேல யாராவது கைய வச்சா அவங்களையும் கொல்லுவேன், அவங்க வீட்டுல குண்டு வீசுவேன்னு பேசியிருக்காரு.
बम बनाना तो ना आता, सीख जम्मा, कोई बात ना, टैंकरोजी ऐसी चीज़ है, सीख जम्मा, कंप्यूटर चलाना सीख जाते हैं। हाँ तो मैं भी सीख जम्मा। घर वालों पे उंगली नहीं होनी चाहिए, उंगली उठाने नहीं चाहिए कोई भी। जितने घर वालों पे उंगली उठाई उसकी उंगली काट डालूंगा।
இப்போ இந்த விஷயம் ரெண்டு விதமா பார்க்கப்படுது. சினிமாவை சினிமாவா மட்டும் பார்க்காதது மக்களோட தப்புன்னு ஒரு பக்கம், சினிமால கொஞ்சமாவது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேணும்னு ஒரு பக்கம். ஆக்சுவலி சினிமாவும் ரியல் லைஃப் ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துதான் இருக்கு. ஒரு ஹாப்பியான சீன்ஸை பார்க்கும்போது நம்ம சிரிக்கிற மாதிரி, ஒரு சோகமான சீன்ஸை பார்க்கும்போது நம்ம அழுகிற மாதிரி, பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது.
இதை புரிஞ்சுக்கிட்டு டைரக்டர்ஸ் மூவிஸ் எடுக்கணும். அதே மாதிரி ரியல் லைஃப் வேற, இந்த மூவிஸ், சோஷியல் மீடியா இதெல்லாம் வேறன்றத மக்களும் புரிஞ்சுக்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.